நம்ம சேனலுக்கு திடீரென்று வந்த ஒரு ஃபோன் கால்ஸ், ஒரு தாய் ஒரு மகளோட அழுகுரல். அப்போ அவங்க யாரு, அவங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு அவங்கள வீடு தேடி போய் நாங்க விசாரிக்கையில அவங்க நம்ம கிட்ட சொன்ன ஒரு பதில்.
ரெண்டு பேர நிலைமை இப்போ ஒருத்தரும் பார்க்காட்டி ரெண்டு பேரும் அறாம இடத்துக்கு போகிற நிலைமையில இருக்கு.
திடீர்னு இவங்களோட வாயிலிருந்து இந்த வார்த்தை வாரத்துக்கான காரணம் தான் என்ன?
ஏன் அப்படி ஒருத்தரும் பார்க்குறே இல்லையா உங்களை?
இதுக்கப்புறமா அவங்க கிட்ட இருந்து நாங்க ஒவ்வொன்றா சில கேள்விகளை கேட்க ஆரம்பிச்சிருந்தோம். அப்பதான் தெரிய வந்தது, முள்ளந்தண்டு வடம் பாதிக்கப்பட்டு இப்போ சர்ஜரி பண்ணிட்டு வீட்டில் இருக்கிற ஒரு அக்கா அப்படின்னு சொல்லி, இப்போ கூட அவங்களுக்கு அண்மையில ஒரு சர்ஜரி பண்ண இருக்கிறதாகவும், அதற்கான செலவுக்கான பணங்கள் தங்களோட கையில இல்லதாகவும், தானும் தன்னோட அம்மாவும் எவ்வளவு கஷ்டமான ஒரு நிலையில வாழ்ந்துட்டு வராங்க அப்படிங்கிறதும் எங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமா தெரிய ஆரம்பிச்சது.
ஒருவர் வந்து என்ன சாப்பிடு என்ன குடிச்சேன்னு கேட்கல என்று சொல்லி கத்தேன். 500 ரூபா காசு கொடுத்தேன்.
போகிற கட்டை இருக்கு, கை கால் பலம் இல்லாமல் போக எங்கட கையில் கடவுளில் நம்பிக்கையை வச்சுட்டு எல்லா ஆயத்தத்தில் ஒரு மாதத்துக்குரிய சாமானோட வாங்கன்னு சொன்னவங்க.
நினைச்சு நினைச்சு நான் கத்தி கத்தி ரெண்டு பேரும் குந்தி திரிக்கிறாங்க. வாழ்க்கை கடைசி நான் நஞ்ச தர குடிச்சு சாகுவேன் முந்திரா இருக்கிறான்னு சொல்லி கத்தினேன். நான் நிம்மதியில்லாத வாழ்க்கையே இருக்கு எனக்கு. ரெண்டு வருஷம் சேர்த்து 10 வருஷம் இப்படி நான் கஷ்டப்படல. ஒரு இடம் நடக்காய் பிரச்சனையை நான் தாங்கிட்டு இருக்கேன். பைத்தியார வாட்டிலெல்லாம் கொண்டு வச்சாங்க. இங்கே தேசான எனக்கு பைத்தியம் ஒன்று சிலதையே சொல்கிறேன். என்ன செய்யறேன்?
புருஷன் இருந்து இப்படி கஷ்டப்படலை, ஒன்றால் எல்லா இடம் போய் பிச்சை வைக்கிறாங்க.
கண்ணீராலேயே தங்களோட பதில்களை சொன்ன இந்த தாயும் மகளோட கதையை ஸ்கிப் பண்ணாம முழு வீடியோவா பாருங்க.
வெகு நாளாக வந்து தொடர்பு கொண்டவங்க. இப்போ வந்துட்டு அந்த ஆப்ரேஷனுக்குரிய டைம் நெருங்குறதுனால கண்டிப்பாக வந்து வந்தே ஆகணும் அப்படிங்கிறதால நாங்களும் லேட் பண்ணல.
கண்டிப்பாக. வணக்கம் அம்மா. என்ன காலம் டயர்டாக இருக்கீங்க போல? விளங்கல.
கஷ்டம் தானே நமக்கு, என்ன செய்யறையா?
இல்லை, எங்கள் உடம்பு மேலே கஷ்டம்தான். அதாவது என்ன கஷ்டம்?
என்ன கஷ்டம் நமக்கு? பார்க்க ஒத்தருமில்ல, பிள்ளைக்கு வருத்த நோய் அது இது என்ன செய்கிற கஷ்டத்தில் கிடக்க நாங்கள் ரெண்டு பேரும். நம்மளை யாரு பார்க்குற? அந்த நேரம் இருந்துக்கு நம்ம எல்லாரும் தாப்பன் இருந்தார் பார்த்தாங்க. இப்போ தாப்பன் இல்லை, நம்மளை யாரு பார்க்குற கேட்குற இடத்துல நாங்கள் ரெண்டு பேரும் வருத்தத்தில் கிடக்கோம்.
இது ஒரு காட்டுங்க. உங்களுக்கு மருத்துவம் இன்னொருத்தவங்க உங்களுக்கு
எனக்கும் காலையில் ஏலாய் அந்த காலையில் கண்ணுண்டு தெரியா என்ன செய்கிற? நம்மளோட நிலைமையா இருந்து கத்திட்டு கிடக்கும்.
அம்மா வந்து ஒரு சில பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம். என்னென்னு சொன்னால், எங்களோட ஆரம்பாட்ட ஒரு வீடியோவில் வந்து நாங்கள் அந்த அந்த பேத்த மீன் சம்மந்தமாக ஒரு ஆள் இறந்துருந்தவங்க நீங்கள். அப்போ அதை எடுத்து போட்டாங்க. அது சம்மந்தமாக அம்மா கதைச்சிருந்தவங்க என்ன.
இருந்தோம்.
அதான் அக்கா வந்து எப்போ நடந்த ஆப்ரேஷன் காட்டுங்களோ இது திரும்ப.
முள்ளந்தண்டு ஆப்ரேஷன் பண்ண அதில் போட்டிருக்க அப்படியா?
ஓ,
எப்போ உங்களுக்கு செஞ்சோம்?
10ஆம் மாதம் 1ஆம் தேதி போனேன், 11ஆம் மாதம் 1ஆம் தேதி செஞ்சவங்க.
அது வரைக்கும் ஹாஸ்பிட்டலில் இருந்தது.
இருந்த
என்ன உங்களுக்கு வந்து முதுகு வளைஞ்சிருந்தா சொல்லுங்க. அதாங்க
முள்ளந்தண்டு வளைஞ்சிருந்து சைத்து விழா எலும்பு உடஞ்சிருந்த உடஞ்சிருந்த அடுத்து போட்டு வளைஞ்சத்தை நிமித்தி ஃபிட் பண்ணிக்காங்க ஸ்க்ரூ இதெல்லாம் வச்சு.
இப்போ இது வரைக்கும் பகலைக்கும் இது வெளிட்டோட இருக்கும்.
ஓ,
இது எப்போ இருந்து உங்களுக்கு அந்த பிரச்சனை இருந்தது, முள்ளந்தண்டு பிரச்சனை?
சின்னலே புறந்தாப்புல இருந்தது. அப்போ தெரியலை. இப்போ ஒரு 3 வருஷம் முடிந்த முழங்கால் வீக்கம் அடுத்து வந்ததா கட்டினது.
ம். அடுத்து வந்து ஹாஸ்பிட்டலில் போனவர் வந்து செய்யணும்னு சொல்லி சொன்னாங்க.
ஓ, முழங்கால் கழுத்து வேற இங்கே சூடு பிடிச்சிது என் சரியாக இங்கே அரைவாசோட அப்படியே மேலே கடுத்துதியே. இங்கே ப்ரைவேட் அஞ்சனாவில் கொண்டு வர டாக்டர் அம்மா சொன்னா முள்ளந்தண்டு வளைஞ்சிருக்க உடஞ்சிருக்கேன்னு சொல்லி ஒரு எக்ஸ்ரே எடுத்து பார்த்து கொழும்புக்கெல்லாம் போய் இது எங்கே மட்டக்களப்பு.
ம். ஓகே, உண்மையில வந்து இந்த வீடு யாருன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த வச்சு நீங்களே சொல்லுங்கள், யார் வீடு
இது தங்கச்சியோட வீடு. அவளோட வீட்டில் நாங்கள் இருக்கோம்.
இருக்கு?
அவளோட
அது அந்த கட்டுப்பட்ட மக்கள் இருக்கிற உங்களது.
எந்த வீடெல்லாம் இருக்கீங்க.
அது ஏன் நரவாசல் வீடு?
இப்போ ஒருத்தரும் செஞ்சு தர மாட்டாங்களான்னு சொல்லி அப்படியே கிடக்கு வீடு.
உங்களுக்கு எத்தனை வயசு?
31 வயது.
31 வயதா? சரி, நீங்கள் சொல்லுங்க, அந்த எப்படி போகுது இப்போ உங்களோட வாழ்க்கை?
கொஞ்சம் கஷ்டத்தில் போகுது ஒரு நிலைமையில.
ம். என்ன பிரச்சனை இருக்குது உங்களோட மனசுல, என்ன கவலை இருக்குது?
என்ன கவலை, எங்களோட 2 பேரோட நிலைமை. இப்போ ஒருத்தரும் பார்க்காட்டி 2 பேரும் அனாம இடத்துக்கு போகிற நிலைமையில இருக்கு.
அனாதை படத்துக்கு போகிறேன் எல்லாமே. ஏன் அப்படி அப்படி ஒருத்தரும் பார்க்குறே இல்லையா உங்களை? இப்போ சாப்பாட்டு பிரச்சனைகள் எல்லாமே என்ன செய்றீங்களாம்மா? நீங்களும் பண்ணுறீங்களா? ஐயோ,
சாப்பாட்டுக்கு எனக்கு மாதம் 8500 கீவார் காசு தராங்க. அப்புறம் மனநோய் கிளினிக்கு போய் 4900 ரூபா பேங்குல போடுறாங்க.
மனநோய் கிளினிக்கா?
ஓ, இங்கே இதுக்கு நான் அது அந்த நேரம் சரியான வருத்தப்பட்டது செஞ்சு மட்டக்களப்பு ஹாஸ்பிட்டலில் அந்த வாட்டு வலியெல்லாம் போட்டு செஞ்சுட்டு அப்புறம் அந்த கிளினிக் போட்டு அதுக்கப்புறம் எனக்கு பிறகு 4-5 வருஷம் கூடி 5000 ரூபா 5000 ரூபா தரவங்க.
ஏ
அதனால் ரெண்டு பேரும் வச்சுட்டு சாப்பிடுது கிளினிக்கும் போயிட்டு களுவாஞ்சியில் கொலஸ்ட்ரால் கிளினிக் போகிறோம். அவ மட்டக்களப்பு கொண்டு வரேன், நான் யாழ்ப்பாணம் கொண்டு வரேன். இப்படி எங்களை ரெண்டு பேரும் நிலைமையும் போகுது. முதல் நல்லா உழைச்சி பார்த்தா பிள்ளைகள் சாப்பிட்டான். இப்போ கல்யாணம் கட்டின அவங்களுக்கும் கஷ்டம், தொழிலும் இல்லை அவங்களுக்கு.
எத்தனை பிள்ளை இல்லை உங்களுக்கு? எத்தனை பிள்ளை?
எனக்கு 8 பிள்ளைகள் ஐயா, 4 ஆம்பளை 4 பொம்பளை. மூத்தாக்க 4 பேர் நான் ஆம்பளை, இளையாக்க 4 பேரும் பொம்பளை.
அப்போ 4 பேர் இருக்கிறாங்க, 4 பேர் ஒரு ஆளாச்சும் பார்க்க மாட்டாங்களே.
அவங்களுக்கு தொழில் இல்லையா, கஷ்டமா. இப்போ மீனுக்கு தான் போகிறவங்க கஷ்டத்துலேருந்து பார்க்குறதில்ல.
இப்போ எங்கே இருக்கிறாங்க அவங்க விரும்பி?
செட்டிலயத்தில் ஒரு ஆள் இருக்கிறாரு, தேத்தாத்தில் ஒரு ஆள் கல்யாணம் கட்டிக்கிறாரு, மாங்காட்டில் 2 பேர் இருக்காங்க.
4 பேரும் ஒரு மாதத்துக்கு இப்போ 1000 1000 தந்தால் கூட 4000 வந்துருமே அவங்கள தர காசு.
முந்த நாள் விடத்த மூத்தாள் வந்திருந்தாரு சொல்லி கத்துனேன். கத்த நேற்று 5500 இப்படி இருக்க நாங்கள் ஒருவர் வந்து என்ன சாப்பிடு என்ன குடிச்சல்னு கேட்கல என்று சொல்லி கத்த நேற்று 500 ரூபா காசு கொடுத்தார்.
என்ன என்ன சொல்லி கத்துனீங்க?
சரி, இப்போ இங்கே இருக்கிற வீட்டுக்காராக்கா வந்து பார்த்துக்கொள்றா. அப்போ உங்களோட மகள் தானே ஆகும்.
அவங்ககிட்டயும் வசதி இல்லையா, அவங்களும் கஷ்டத்தில் அங்கே இருக்காங்க, தொழில் இல்லை, புருஷனாக இருக்கு, அவருக்கும் கஷ்டம். அவர்கிட்டையும் வசதி இல்லை, இருந்தால் பார்ப்பாங்க. ஒரு டைம் வசதி இல்லை, அவர் இதில் கிடக்கு.
சரிம்மா, உண்மையிலே வந்து எங்களால் முடிஞ்சது என்ன பண்ணிடுமோ நாங்கள் அதை வந்து பண்ணி தரோம். சரி, நீங்கள் சொல்லுங்கள் வந்து இப்போ உங்களுக்கு இருக்க மெயின் பிரச்சனை எனக்கு இதை செஞ்சுதாங்கன்னு சொல்லி சொன்னால் உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்குது?
நாங்கள் ரெண்டு பேரும் தனிமையில் இந்த வீட்டில் அவையிற வீடு இந்த உள்ள வேண்டனே விட்டக்கிரமுங்க எந்த வீடு அது இதுன்ற. நாங்கள் ரெண்டு பேரும் ஆப்ரேஷன் பண்ணி இது வந்தால் ஒரு முடிவு இருக்க அந்த வீட்டுக்கு போகிற இல்லாட்டி எங்கள் வாடகைக்கு ஒரு வீட்டில் இருக்கிற மாதிரி.
இப்போ அது எல்லாம் ஆல்மோஸ்ட் முடிஞ்சுதானே? ஒரு ரூம் ஆச்சும் செஞ்சு அதுக்குள்ளே இருக்கலாம்.
ஓ,
இப்போ உங்களுக்கு ஆப்ரேஷன் செலவெல்லாம் வந்து யார் பார்த்துக்கணும்? இங்கேருந்து எங்கே பண்ணேன்னு சொன்னீங்க?
யாழ்ப்பாணம் ஹாஸ்பிட்டலில்
அப்போ அங்கே எப்படி ஆப்ரேஷன் செலவெல்லாம் சொல்லுங்கள்.
அவர் பிஆர் மகேந்திரன்றவர் உதவி செஞ்சவர் முதல்.
ம்.
அவர் அங்கேருந்து எல்லா ஹெல்ப்பெல்லாம் செஞ்சு வந்து எல்லாம் இது செஞ்சவர்.
அவர் ஒரு ஆள் ஹெல்ப் பண்ணுறாரு உங்களுக்கு.
இப்போ
அவரை தான் கடவுள் இன்றைக்கும் கும்பிடணும், நாங்கள் சாமி என்று கும்பிடணும்.
ம். இவ்வளோ.
பிஆர் மகேந்திரன் தான் இந்த பெற்ற உள்ளையாண்ட சாதி அந்த மாதிரி 10 ரூபா உதவி செய்யலை, அந்த மனுஷன் நல்லா உதவி செஞ்சு இன்றைக்கும் கடவுள் என்று நாங்கள் கையெடுத்து கும்பிடணும். பிஆர் மகேந்திரன் தான், அவர் தான் இன்றைக்கு கடவுள் எங்களுக்கு.
ஆ. இப்போ உதவி செஞ்சு கொண்டு இருக்காரு.
இப்போ போன மாதம் கிளினிக் 5000 தந்தவர், அதுக்கு முதல் 5000 5000 எல்லாம் தந்து உதவி செஞ்சுக்காரு. இப்போ செய்யலை, எனக்கு வசதி இல்லைன்னு சொல்லியிருக்காரு. எங்கே என்னை பார்த்து பிரட்டி எடுங்கம்மா நன்றி.
ம். இப்போ எவ்வளோ செலவாக இருக்கும் ஆப்ரேஷனுக்கு உங்களுக்கு?
அவருக்கு ஒரு 9 லட்சத்துக்கிட்ட முடிஞ்சிருக்கு பிஆர்.
9 லட்சத்துக்கு முடிஞ்சிருக்கு. இப்போ சரி, அப்போ நீங்கள் சொன்னீங்க இப்போ வந்த ஸ்டார்டில் வந்து இப்போ அடுத்த வாரம் ஆப்ரேஷனுக்கு வர சொல்லியிருக்காங்க, அப்படி என்ன நடக்குமோ தெரியாம என்ன சொல்லுங்க?
ஓ, போன கிளினிக்கு போன இடத்த சொன்னாங்க, இனி 23ஆம் தேதி வாங்க, 24ஆம் தேதி வார்டில் அட்மிட் பண்ணுங்கன்னு சொன்னாங்க. அப்போ நாங்கள் ஆப்ரேஷன் செய்ய எங்களுக்கு விருப்பம் இல்லை, அது இது கண்டு இல்லை. அவர் சொன்னார், ஆப்ரேஷன் செய்யாட்டி படுக்கையில் கிடப்பேன், செய்கிறது உங்களோட நல்லம். ரெண்டு பேரில் போகிற கடைசியில் சொன்னாங்க, மோசம் போகிற கட்டை இருக்கு, கை கால் வளம் இல்லாமல் போ, எங்களோட கையில் கடவுளில் நம்பிக்கையை வச்சுட்டு எல்லா ஆயத்தத்தில் ஒரு மாதத்துக்குரிய சாமானோட வாங்கன்னு சொன்னாங்க.
எங்கே யாழ்ப்பாணத்துக்கு இப்போ ரெடியாக இருக்கீங்களா போகிறதுக்கு?
ம்.
இப்போ அதுக்கு காசெல்லாம் அரேஞ்ச் பண்ணிட்டீங்களா?
இல்லை,
அப்போ
ஒன்றும் செய்யலை, போய் சொல்கிறானே ஒன்றும் வசதி இல்லைண்டு.
உங்கள் வீட்டை பார்ப்போம், நடக்கணுமா? வாங்க வாங்க.
இப்போ இந்த வீடுலாம் மகளுக்கு யார் கட்டி கொடுத்து?
இது மகன் தான் ஐயா, செட்டோடத்தில் கல்யாணம் கட்டின மகன்.
ஆ, அவர் கட்டி கொடுத்து.
அவர் தான் இது கட்டி கொடுத்தீங்க. எனக்கு சோறு அரியாக்கெல்லாம் வெட்டையில வெளிச்சம் இது இல்லை, மழை பெஞ்சா விராண்டைக்கான் சமைக்கிறோம் நாங்கள்.
ஆ, அப்போ இந்த வீடு?
இது செட்டுவத்தில் கல்யாணம் கட்டினவர் தான் கட்டினவர், கட்டி தந்தவர்.
ஆ
இப்போ வசதி இல்லையா அவர்கிட்ட கட்டி தரதுக்கு என்ன நான் செஞ்சேன் நீங்கள் இதுக்கு முதல் நான் உழைச்சி பார்த்தேன்.
ஆ
இப்போ கேட்டேன், எனக்கு 2 பிள்ளை இருக்கு, பார்க்க வசதி இல்லை ரெண்டு சொன்னதால அப்படியே போட்டிருக்கேன்.
ம்
நாங்கள் பிஎஸ்சிட்டையும் சொன்னேன் நான், வீடு வீடு வந்தால் பார்த்துட்டு நினைத்தாங்கன்னு இப்போ வருது இல்லையான்னு சொல்லி சொன்னார் பிஎஸ்சி.
என்னால் முடிஞ்ச
ம்
அது
எல்லா வேலையும் முடிஞ்சு கிட்டத்தட்ட ஒரு ரூம் ஆச்சுமா போஷன் ஆச்சிருக்கு.
எங்களுக்கு ஒரு ரூம் நான் நினைத்து தந்தா நல்ல அதான் சொல்கிறோம். ஏன்னா அவங்களோட நடுவே சண்டமா அந்த கட்டியில் படுத்தாது இது பிரச்சனை. அவங்களோட கட்டி தானே இந்த 7 மாதம் கூடி அந்த கட்டியில் அந்த புள்ள படுக்கிறேன்.
ம்.
இந்த கதிரையை வெட்டி கொடுத்தான் கக்கு சீப்புற, கதிரையில் வச்சு கக்கு சீப்புற, நீ கழுவுற எல்லாம் நாம புள்ள பிறந்தாலும் இப்படி பாட்டுன்னு பார்க்க மாட்டாங்க.
சோர்லாட்டி நிம்மதியாக ஊற்றி வருத்தமே நாங்கள் நான் படுற கஷ்டம் இன்னும் படித்த மேலே ஆண்டவர் தான் தெரியும். என் மனதைக்கு கவலை கட்டு நான் கடைசி சொல்லி சொன்னாங்க. ரெண்டு பேரும் பார்த்தேன், ரெண்டு பேரும் இல்லத்துக்கு போ, அதை கட்டப்பட்டு நாங்கள் முடிவு எடுத்துக்கோ. நான் இப்போ ஒருவர்கிட்ட ஒன்றுமே கேட்குறேன். ஏன்னா நம்ம இன்னொருவர்கிட்ட கேட்டு அவங்கள குடும்பத்துக்கு பிரச்சனை வருமென்று கொண்டு எனக்கு வருத்தம்னு சொல்கிறேன், அதுக்கு வருத்தம்னு சொல்கிறேன். நினைச்சு நினைச்சி இரவுல கத்தி கத்தி ரெண்டு பேரும் குந்தி திரிக்கிறாங்க வாழ்க்கை. கடைசி கேட்டு நான் தச்ச தர குடிச்சு சாகுவேன் முந்திரா இருக்கிறான்னு சொல்லி கத்தினேன். நான் நிம்மதியில்லாத வாழ்க்கையே இருக்கு எனக்கு. ரெண்டு வருஷம் சேர்த்து 10 வருஷம் இப்படி நான் கஷ்டப்படலை. 2016 செத்தவர்.
என்ன நடந்தம்மா?
அது கேன்சர் வருத்தம். ஒரு இடம் நடக்காய் பிரச்சனையை நான் தாங்கிட்டு இருக்கேன்.
உங்களுக்கு இல்லை, நான் கேட்கணும்னு நினைச்சேன். இது மனநோய் எதுன்னு சொல்லி எடுக்கிறீங்களா? என்ன பிரச்சனை மனநோய் என்றால் நீங்கள் மனநோயால் பாதிக்கப்பட்டிருந்தீங்களா?
என்ன பிரச்சனைம்மா?
இல்லையா, என் புருஷன் செத்த அப்புறம் யோசிச்சா மயக்கமாக இது வார மயக்கம் ஜிஎஸ் ஆஃபீஸ்க்கையும் போன இடத்த ஒரு தடவை மயக்கம் வந்து விழுந்து அவங்க ஆம்புலன்ஸுக்கெல்லாம் ஃபோன் பண்ணி ஹாஸ்பிட்டலில் ஒன்று போர்ட்ல எல்லாம் வச்சு அது அப்புறம் அந்த கிளினிக்கு போகிறேன் நான்.
ம்.
ம்.
பைத்தியார வாட்டிலெல்லாம் கொண்டு வச்சாங்க. இங்கே தேசான எனக்கு பைத்தியம் ஒன்று சிலதையா சொல்கிறேன். என்ன செய்கிறேன் இந்த நிலைமையாட்டு சொல்கிறேன் நாங்கள் யோசித்து குந்தி திரிக்கிறேன்.
பைத்தியம்னு சொல்கிறாங்களா உங்களை?
சில பேர் சொல்லுவாங்க பைத்தியம் ஒரு பிரச்சனை வந்து பொறிச்சு கேசிக்கிறா போன பக்கத்து வீட்டுக்காரர்கள் அடிச்சு பொறிச்சு கேசி போட்டு எடுத்த அவள் யோசிச்சுட்டு சொன்னால் என்ன ஒரு வார்த்தை இவங்க மனநோயை சங்கில ஓடுங்கட்டு உடனே ஓஎஸ் கையை தூக்கிட்டு அவளுக்கு ஏசிட்டாரு.
ம்.
அது நீ சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அப்படியே ஜனங்க சொல்லி எங்களை பழிக்குது. என்ன செய்வோம்? கடவுள் இரவைக்கு ஒரு ஒன்று அவைக்கு ஒரு வேதிக்கா கடவுள் எனக்கு பழி வளர்க்கிற மனுஷன் நடக்கிறத தங்கள் நிலைமை எந்த நிலைமை ஒருவருக்கு நான் சொல்லாம மனதுக்கு முழுமையாக அடங்கிது இருக்க. எந்த பிள்ளை நல்லா உழைச்சி தந்தாமா, நான் ஊரை வரையும் கொடுத்தா நல்லா அவிச்சு கொடுத்தா. இப்போ ஒன்றும் இல்லை, என்ன ஒருவர் கவனிக்கிறாங்க இல்லை. நம்மகிட்ட வாங்கினதுகளை நம்மளை பார்க்க என்ன எல்லா பேர்கிட்ட உதவி இல்லைன்னு சொல்லி வசதி இல்லைன்னு சொல்லி எல்லாரும் கழிச்சு போட்டாங்க. என்ன இருக்கக்குள்ள மட்டும் தான் எல்லாரும் அந்த நேரம் வந்தாங்க. இப்போ ஒருவரும் இல்லை.
இப்போ அம்மா அந்த அழாதீங்க அம்மா, தயவுசெய்து தமிழ் கண்ணை தொடச்சி கொள்ளுங்கம்மா. இப்போ சமுர்த்தி ஆஃபீஸால் இந்த வீடு இது செய்கிறதுக்கு எதுவும் ஹெல்ப் பண்ணலையா? அதால்
இல்லை, ஒன்றும் செய்யலம்மா. ஒரு 30,000 ரூபா காசு கொண்டு வந்தாங்க. ஒரு கக்குசி கட்டட்டாமண்டு அந்த கக்குசி அந்த அந்த தற்காலியை விட்டு இதுக்குள்ள அதுக்காக இருந்த நாங்கள் அது மிச்ச காசுகளை போட்டுக்கிட்டு நாங்கள் நிரப்புன எங்களோட இளைய மாடு நானும் போட்டு அது மட்டும் தான் உதவி செஞ்ச சமுத்தி முத்தியால் முத்துரை 2 பேருக்கும் தந்தவங்க.
ம். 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 ம்.
அதனால் இப்போ கீவால் 8,500 ரூபா தராங்க. அப்புறம் இந்த காசு 5,000 ரூபா தராங்க.
ம்.
ஏஜி ஆஃபீஸால் அதில் வச்சு தான் நாங்கள் ரெண்டு பேரும் சாப்பிட்றோம்.
ம். ம்.
அந்த இருந்து எல்லாருக்கும் உதவி செஞ்சோமா. இப்போ என்கிட்ட வசதி இல்லை. அதில் வந்து எல்லாரும் என்ன கழிச்சு போட்டாங்க. நான் இந்த சௌரத்துலேயும் போய் தாங்கன்னு கேட்குறேன். இன்னொரு வாட்டி நான் கேட்க ரெண்டு மூணு இடத்துல கேட்டேன். எங்கிலும் ஓடி ஓடி கடிதம் கொடுத்தேன், வேலையும் செஞ்சேன். இப்போ என்ன இடத்த போய் தான் வந்து நான் கடிதம் கொடுத்து கொடுத்து போட்டு இப்படி வசதி இல்லை, எங்கட பிள்ளைக்கு உதவி செய்யுங்க பிரேத்துக்கண்டு.
ம். சரிங்கம்மா. வெயிலும் வந்து நல்லா குளத்து அக்காட்டையும் கொஞ்சம் பேசுவோம்மா. அவங்களோட மனநிலை இதை பற்றி பேசிட்டு உங்களோட மருத்துவத்துக்கான
எனக்கு நன்றி. அந்த அறையிலே விட்டு நீங்கள் இணைத்தது நம்ம உங்களை ரெண்டு கை எடுத்து கடவுள்கிட்ட கும்பிடுவேன். இரண்டாங்களுக்கு கிடக்க இடம் இல்லை, வசதி இல்லை. ஒரு அரை இணைத்தா போதும்.
பார்ப்போம் பார்ப்போம். ஒரு அறை போட்டாலே போதும் போல
இருக்கக்கூடிய மாதிரி.
இருக்கக்கூடிய ஒரு அறை தான் இருப்பாங்கண்ணே.
ம்.
ம். என்ன செய்யறேன்னு தெரியாது. ஒவ்வொரு பக்கத்துலேயே போனால் ஒரு ஒரு பிரச்சனை.
ம். அப்போ இப்போ சாப்பாட்டுக்கெல்லாம் வந்து யாரும்மா என்ன ஹெல்ப் பண்ணுறது?
சாப்பாடு கொத்தரி நம்ம நாங்கள் வீடு வச்சு சாப்பிட்டு நாங்கள் இந்த நாள் யாழ்ப்பாணம் ஹாஸ்பிட்டல் போய் இந்த பிறகு வீடு வச்சு அவட தோட்ட வீடு வச்சு இது வச்சு தான் சாப்பிட்டோம் நாங்கள் இவ்வளவு நாளும்.
வீடா என்ன வீடு? அந்த அக்காடு.
ஓ வீடு வச்சு சாப்பிட்றோம். அப்போ எனக்கு ஹாஸ்பிட்டல் அரசாங்கத்தால் தர காசு எங்கேயும் வர காசு எடுத்து அரிசி ஆமாம் அங்கே வச்சு நாங்கள் ரெண்டு பேரும் காக்கந்து கஞ்சி தண்ணியை வச்சு குடிச்சிட்டு ஒரு டைம் கேட்குறதும் இல்லை பார்க்குறதும் இல்லை.
ம். ம். ம்.
ரெண்டு முந்தி நான் எங்கட மாண்ட சொல்லி கத்துனேன் நான்.
ம்.
இப்படி நீங்கள் எல்லாம் இருக்கேன் அம்மா என்ன சாப்பிடு எவிடம் செஞ்சேன் ஒருவர் வந்து எங்கிட்ட கேட்குறேன் இல்லை பார்க்குறேன் இல்லை என்று சொல்லி கத்த நேற்று கொண்டு 500 ரூபா காசு தந்தார் எங்களோட மகன்.
ம். ம். ம்.
சென்னையில் இருந்து கொண்டு கறிகளும் கொண்டு வருவார். அது சொல்லி முரளி என்னாச்சு, அது கத்தரிக்காய் கறி ஆக்குற கறி கொண்டாண்டின்னா கொண்டு கறி கொண்டு இரவில் கறி கொண்டு தருவார்.
ம். ம். ம்.
அந்த அவள் ஒரு இடத்தையும் போரல. முதல்ல திரிகிற அண்ணா அவள் போய் இந்த வருத்தம் அப்புறம் பண்ண முடிய போய் கொச்சி காஞ்சி வெங்காயம் வெட்டி அவள் உடுப்பு வாங்குற வேலையிற அது செய்கிற.
ம். ம்.
இந்த சித்திரை வருஷம் வந்துட்டு நாலு சகோதரன் இருந்த ஒரு அக்கா தங்கச்சியா இருக்க ஒரு சட்டை துணிக்கிறா வாங்கி கொடுக்கற அவள் நினைச்சு நினைச்சு கத்துவாள்.
சரிங்கம்மா. அக்கா கூட கொஞ்சம் ஒரு சில விஷயங்கள் வந்து பேசணும்.
நான் கதைங்கம்மா.
சரிங்க. இப்போ வந்து உங்களுக்கு சின்ன வயசுலேருந்து இப்படி தானா இது?
சின்ன வயதில் இருந்தது. இப்போ ஒரு 3 வருஷத்துக்குலாம் முள்ளந்தண்டு வளைஞ்சத்தால் கூணுண்டு நடக்க தொடங்கினேன்.
இப்போ அதுக்கு முதல்ல ஒழுங்காக இருந்ததா?
இல்லை இல்லை, அதுக்கு முதல் ஒழுங்காக தான் இருந்தேன், நல்லா தான் இருந்தது.
அப்போ உங்களால் எல்லா வேலைகளையும் செய்ய முடிஞ்சது?
ஓ செஞ்சேன் நல்லா. கொஞ்ச காலம் ஆய போகிற எல்லா வேலையும் செஞ்சேன்.
ம். இப்போ உங்களோட அப்பா இறந்ததுக்கு பிறகு வந்து உங்களோட அம்மா கூட வந்து இருந்தது யார் யார்?
நான் அவவும் அந்த அங்கே இருக்கிற தங்கச்சி.
கடைசி தங்கச்சி.
ஓ
இப்போ உங்களுக்கு மொத்தம் எத்தனை தங்கச்சிம்மா?
எனக்கு 2 தங்கச்சி, ஒரு அக்காவும் 4 அண்ணன்மாரும்.
எல்லாரும் திருமணம் பண்ணிட்டாங்க, நீங்கள் மட்டும் தான் இருக்கிறீங்க.
ஓ
நீங்கள் திருமணம் பண்ணாததுக்கான காரணம் இது ஒன்று தான்.
வருத்தம்.
ரைட். இப்போ இந்த திருமணம் குறித்து வீட்டில் ஏதாச்சும் உங்கள்கிட்ட யாராச்சும் பேசுவாங்களா?
கேட்டு வருவாங்க. நாங்கள் வேணான்னு சொன்ன வருத்தம் தானே அதுதான்.
ம். இப்போ அம்மா ஏதோ சொன்னா உங்களோட தோட்டம் ஈடு வச்சுதான்னு சொல்லி, என்ன காரணம்?
சாப்பாட்டு காசு இல்லை, அதால் 30,000 ரூபாய்க்கு தோடு வீடு வச்சு.
ஈடு வச்சு. அப்போ அதுக்கு முதல்லாம் சாப்பாட்டுக்கு என்ன பண்ணுனீங்க?
அதுக்கு முதல் அவளோட காசு இல்லாமல் அந்த இது செஞ்சு அரிசி மூட்டை எடுத்து சாப்பிட்டு வெளியேற.
ம்.
அப்போ ஒருமிக்க எடுத்து போட்டு 2 மாதத்துக்கு இது சிலவையும் பாப்பாண்டு வீடு வச்சு நாங்கள் தோட்டம் 2 மாதம் வீடு வச்சு சில
ம். ஆஹா.
கொஞ்சம் நான் கொச்சி காஞ்சி தொழில் செஞ்சு இது செஞ்சு வந்தேன். செஞ்சு வரக்குள்ள கால் தான் கடுப்பண்டு இது செஞ்சு எல்லா இடமும் போகாத இடம் இல்லை, மருந்து செஞ்சு எல்லா இடமும் செஞ்சு இது கடைசியில் காலை சரியாக்கியிருக்க இடுப்புக்கு மேலே வருத்தம் முடிச்சு கூணுண்டு நடந்து இயலாமல் குத்து வலி தாங்க இல்லாமல் எல்லாம் கிடந்து அவதிப்படு எல்லா ஹாஸ்பிட்டலும் கொழும்புல செய்ய இது செஞ்சு நான் சிங்களாக்கள் ஓடி வந்துட்டேன் யாழ்ப்பாணத்துக்கு. சுதர்சன் டாக்டர் தான் யாழ்ப்பாணத்துக்கு அனுப்பி எல்லாம் செஞ்சவர்.
ம்.
அப்புறம் அதுக்கு முதல் வருத்தம் தாங்க இல்லாமல் குத்து வலியில் படுக்கையில் தான் கிடக்குற எல்லாம் செய்கிற.
என்ன சொன்னால் இந்த முதுகில் குத்துமா என்ன?
ஓ முள்ளந்தண்டு குத்து வலி சிகல் கட்டி குத்துற மாதிரி விண் விண்ணண்டு குத்து இந்த மண் வெயிலுக்கு எல்லாம் உருளுவேன் குத்து வலி தாங்க இல்லாமல் எல்லாம்.
ம். அப்போ இப்போ எப்படி இருக்கு?
இப்போ அந்த நோவு இருக்கு வீக்க மாதிரி அந்த முதுகுல இப்பெல்லாம்.
இருக்கு. இப்போ நைட்டில் தூங்கும்போதும் இதோட தான் தூங்குறது?
ஓ பெல்ட்டு போட்டு தந்து இதையே சொல்லியிருக்கேன்.
அப்போ அது பிரச்சனை இல்லை, அது போட்டிருக்கிறதால சரி, பிரச்சனை இல்லை.
இல்லை இல்லை.
அடுத்த ஆப்ரேஷனை பற்றி என்ன சொல்லியிருக்காங்க உங்கள்கிட்ட?
23ஆம் தேதி இரவைக்கு போய் 24ஆம் தேதி 8 மணிக்கு வார்டில் அட்மிட் பண்ண சொல்லியிருக்காங்க.
ம்.
ஆப்ரேஷன் பண்ணுனா உயிர் போகிற கட்டம் இருக்கேன்னு சொன்னாங்க. அம்மா ஏலாண்டு கத்திட்டு வந்தா எனக்கு செய்ய விருப்பம் இல்லைண்டு.
ம்.
அப்போ என்ன வச்சு சொன்னவங்க உயிர் போகிற கட்டம் இருக்கு, கால் வளம் இல்லாமல் இடுப்புகளை இது இல்லாமல் இருக்கும், செய்யாட்டி உங்களுக்கு படுக்கையில் கிடப்பேன், செய்கிறது உங்களுக்கு நல்லம் அது வந்து சொன்னவங்க டாக்டர்.
ம்.
அப்போ நான் சொன்னேன் செய்ய விருப்பம் இல்லை இப்படியே இருக்கேன்னு சொல்லி கத்துனேன்.
ம்.
அப்போ டாக்டர் சொன்னார் இப்படியே இருந்தேன்டா அப்புறம் ஒரு பிரச்சனை வந்தால் எங்கிட்ட நீங்கள் வரக்கூடாதுன்னு சொன்னவங்க டாக்டர்.
ம். ஆப்ரேஷன் செய்தாலும் பிரச்சனை, ஆப்ரேஷன் செய்யலைனாலும் பிரச்சனை.
பிரச்சனை
நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? பண்ணலாமண்ணா இல்லைன்னா
ஆப்ரேஷன் பண்ணுவேன்னு இருக்கேன்.
பண்ண இருக்கீங்க. இப்போ நார்மலாக உங்களுக்கு போய் வர இருந்துச்சுன்னா எவ்வளோ செலவாகும்? இப்போ யாழ்ப்பாணம் போய் வர
2 பேருக்கும் சாப்பாடு இல்லாமல் 7500 ரூபா 7000 ரூபாய்க்கு முடியும்.
போக்குவரத்து செலவு மட்டும், சாப்பாடு இல்லாமல்.
ஓ இல்லாமல்.
சாப்பாடு இல்லைன்னு சொன்னால் இப்போ அப்படி சாப்பிடாம போய் எழுந்திருக்கிறீங்களா?
ஓ இங்கேருந்து மனுஷன் வாங்கிட்டு போனோம்டா அங்கே வச்சு காலையில் சாப்பிட்டா கிளினிக் முடிஞ்சு அப்படி அடுத்த பஸ் ஏறினா வாரம். அப்படி
சாப்பிடாமலே?
ஒரு நாள் பசியில் இது ஒரு முஸ்லீம் அம்மா சாப்பாடு வாங்கி தந்தோம்.
ஆ. இப்போ இது வரைக்கும் எத்தனை வாட்டி போய் வந்திருப்பீங்க யாழ்ப்பாணத்துக்கு?
2.5 வருஷம் கூடி போகிறோம்.
2.5 வருஷம் கூடி போய் வாரீங்க. யாழ்ப்பாணத்தில் மட்டும்தான் கிளினிக்கா இல்லை இங்கேயும்?
மட்டக்களப்பில் கிளினிக் இருக்குது, யாழ்ப்பாணத்தில்.
யாழ்ப்பாணத்துலேயும் இருக்குது. இப்போ வேறு நிறுவனமும் யார்கிட்டையும் எந்த ஒரு உதவியும் கேட்டு பார்க்கல நீங்கள்?
இந்த ஊருக்குள்ளே எல்லா கேட்காத இடமெல்லாம் போய் எங்கட அம்மா காலில் விழாத இடமெல்லாம் போய் கேட்ட ஒருத்தன் இல்லை இல்லைன்னு சொல்லிட்டான்.
யார் யார்கிட்டெல்லாம் கேட்டாங்க?
இங்கே இந்த சொந்தக்கார பெரியம்மான்ற வீட்டை வீட்டை இப்படி கொஞ்சம் பேர் வீட்டை போய் கேட்டவு நாங்கள் செய்ய மாட்டோம் அப்படி இப்படின்னு சொன்னவங்க.
இப்போ பிஆர் மகேந்திரன் அவர் எப்படி உங்களுக்கு உதவி செய்யுது?
அவர் இந்த இந்த வீடு இந்த இவோட மகளுக்கு எழுதுறதுக்கு ஃபோட்டோ பிடிக்க போன விடத்தான்.
ம்.
அப்போ இப்படி பிரச்சனைன்னு சொல்லி அந்த அண்ணா சொன்னவர், இன்னாரிக்கு இவரை கை ஃபோட்டோ காட்டினா இவரை பிடிச்சில்லண்டா உங்களுக்கு எல்லாம் செய்வாருன்னு சொல்லி அவருக்கு ஃபோன் எடுத்து அவரோட நம்பரை வாங்கி கொண்டு ஃபோன் எடுத்து கேட்ட விடத்தை அவர் சொன்னவர், உங்களோட வறுமையை போட்டு ஒரு கடிதம் எழுதி கொண்டு தாங்க, நான் உதவி செய்கிறேன் சொல்லி.
ம். ம். ம்.
அப்போ நாங்கள் சொன்னேன், நாங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு போக போகிறோம், கடிதம் எடுத்துக்கொண்டு தாரோன்னு சொல்லி அப்புறம் ஹாஸ்பிட்டல்லையும் கடிதம் எடுத்துக்கொண்டு டிஎஸ்சிட்டையும் கடிதம் எடுத்துக்கொண்டு கொடுத்துட்டு அவர் செஞ்ச ஒரு உதவி.
ம். இப்போ இவ்வளோ காலமாக வந்து நீங்கள் திருமணம் பண்ணாமல் அடுத்து இந்த ஆப்ரேஷன் இது அடுத்து உங்களோட வாழ்க்கை பிரச்சனைகள் இதெல்லாம் நினச்சி கொண்டு உங்களுக்குள்ள ஒரு சில விஷயங்களை வந்து மறைச்சு கொண்டே வச்சுட்டு இருப்பீங்க. ஆனாலும் யார்கிட்டயாச்சும் ஷேர் பண்ணணும்னு சொல்லி ஆசை இருக்கலாம். அப்போ அப்படி ஏதாச்சும் விஷயம் நீங்கள் வந்து சொல்லணும்னு நினைச்சிங்கன்னு சொன்னால் அந்த இதை சொல்லலாம் தாராளமாக.
என்னால் எங்கட அம்மாவுக்கு தான் கவலை. இப்போ இந்த இத்தனை வருஷம் ஆப்ரேஷன் 7 மாதமாக போய்த்து ஒருத்தர் இப்போ வந்து ஒரு உதவி கூட செஞ்சார்.
ம்.
எல்லாம் தானே செய்கிற, குளிக்க வைக்கிறது எல்லாம்
உங்களுக்குன்னு சொல்லி என்னென்னலாம் செய்வாங்க?
அம்மாவா குளிக்க வைக்கிறது இருந்து எல்லா வேலையும் அவ தான் செய்கிற.
ம்.
தண்ணி செம்பு சோறு இருந்து எல்லாம் கொஞ்ச நாள் அவ தான் சோறெல்லாம் தீட்டி எல்லாம் செஞ்சோம்.
ஆ. இப்போ நீங்கள் சாப்பிடலாம்.
இப்போ சாப்பிடலாம்.
இப்போ உங்களோட அம்மா ஏதாச்சும் உங்கள்கிட்ட இன்னும் தனியாக இருந்து பேசுவாங்களா?
அம்மா என்ன கத்துற, ஒன்றால் தானே இவ்வளோ கஷ்டம், நான் வேண்ட புருஷன் இருந்து இப்படி கஷ்டப்படலை, ஒன்றால் எல்லா இடம் போய் பிச்சை வைக்கிறோம்.
இப்போ நாங்கள் திடீர்னு வந்தோடனே நீங்கள் மடத்துக்கு ஏதோ போக போகிறதா வந்து சொன்னீங்க. என்ன இப்போ இந்த வீடை வந்து திருத்தி கொண்டு இங்கே வந்து இருந்து ஏதாச்சும் செய்யலாம் தானே?
இல்லை ஒருத்தரும் பார்க்க கேட்க இது இல்லை. அப்போ அம்மா ஆண்டு சொன்னா திடீரெண்டு நம்மளை ஒருத்தரும் பார்க்க கேட்க ஒருத்தர் இல்லை, நம்ம அனாதை மடத்துக்கு போய் கிடப்போம், என்ன இருக்கிற நம்மளுக்கு என்று சொன்னோம்.
அம்மா அப்படி பேசுனாங்கன்னு சொல்லி நீங்கள் என்ன பண்ணீங்க?
நான் ஒன்றும் பேசல, அவ ஏசு நான் உண்டா கேட்டு திரிப்பேன் நேரம் நம்மளான ஏசுறா உண்டு.
ஓகே, என்னென்னு சொன்னால் இனி அவங்களுக்கும் வயசு போனது, இனி உங்களாலும் எதுவும் பண்ண இயலாது, இனி தனியாக இருக்க போகிறது வந்து நீங்கள் ரெண்டு பேருமா தான் இருக்குதுன்னு தான் சொன்னால் மற்ற எல்லோரும் திருமணம் பண்ணிட்டாங்க.
ம்
திருமணம் பண்ணாலும் ஒரு நாளைக்கு ரெண்டு நாளைக்கு ரெண்டு கொஞ்ச நாளைக்கு வந்து பார்ப்பாங்க, கண்டினியூவாக நம்மளை பார்க்க மாட்டாங்களே. அது பழமையாக எல்லா இடத்துலையும் வந்து நடக்கிறது ஒன்றா வந்து இருக்குது. ஆனாலும் ஏதாச்சும் ஒரு நிறுவனம் முன்னாடியே வந்து உங்களோட வீடை ஒரு ரூம் ஆச்சு திருத்தி ஏதாச்சும் கொடுத்துருந்தா நேரம் இல்லை இருந்திருக்கலாம். ஓகே அக்கா, அப்போ நாங்களும் வந்து பார்க்குறோம், எங்களாலையும் ஷுவர் பண்ணி சொல்லிடலாம் இந்த வீடை செய்யலுமா இல்லையான்னு சொல்லி. யாராச்சும் ஏதாச்சும் உதவிகள் பண்ணாங்கன்னு சொன்னால் ஒரு ரூமை என்ன சொல்லி செய்து தரையிலும்னு சொன்னால் நாங்களும் அதை பார்க்குறோம். அண்ட் வந்து இன்றைக்கி வந்து உங்களோட இந்த மருத்துவ செலவுக்கான ஒரு ஹெல்ப்பை வந்து தான் பண்ணித்தரோம். மற்றும் ஆரம்ப கட்டமான ஒரு ஹெல்ப்பை வந்து பண்ணித்தரோம்.
ம்
சரிங்கம்மா, இப்போ இதில் ஒரு தக்க பணம் இருக்குது, இதை எண்ணி பாருங்கள்.
46,000 ரூபாய்க்கு ஐயா.
46,000.
ஓ
இதை வந்து இப்போ முதற்கட்டமான உங்களோட மருத்துவ செலவுக்கு வச்சுக்கொள்ளுங்க.
சரி சரி
இந்த வீடியோ பார்த்து யாராச்சும் கால் பண்ணாங்க அப்படி சொன்னால் அது ஏதாச்சும் கிடைக்கும்னு சொன்னால் நாங்கள் அதை ஒழுங்குபடுத்துகிறோம்.
சரி.
ஓகே, உண்மையில் வந்து அக்காட சுச்சுவேஷன் வந்து பார்த்துருப்பீங்க. அவங்க பேசின சில பேச்சுக்களும் எங்களுக்கே வந்து மனசங்கடமாக போயிருந்தது. ஸோ வந்து நீங்களும் அக்காவோட மேற்கொண்டு மருத்துவத்துக்கான உதவியாக இருக்கட்டும்னு சொன்னால் அவங்களோட வீடுகளுக்கான உதவிகளாக இருக்கட்டும் பண்ண போகிறீங்க அப்படின்னு சொன்னால் எங்களோட டிஸ்பிளேல இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். அண்ட் வந்து இந்த ஒரு உதவி பண்ணவங்களையும் வந்து நான் ஞாபகப்படுத்திக் கொள்கிறேன். இத்தாலியில் இருக்கிற மனோமா அனுப்பியிருந்தாங்க. அவங்களோட மகன் பிரவீனோட மற்றும் பிரசாந்தோட 24வது பிறந்த நாளுக்காக வேண்டி தான் அனுப்பியிருந்தாங்க. ஸோ அந்த ஒரு தொகை பணம் வந்து இன்றைக்கி அக்காவோட மருத்துவத்திற்காக உபயோகமாக இருக்குது. ஸோ நீங்கள் ஏதாச்சும் சொல்ல போகிறீங்க அப்படின்னு சொன்னால் அது எங்களுக்கானதாக இருக்காது, அவங்களுக்கானது தான் இருக்கும்.
சந்தத்துக்கு நன்றி. நாங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு போகிறதுக்கு இந்த பிள்ளைக்கு வருத்தத்துக்கு ஆப்ரேஷத்துக்கு போகிறதுக்கு இந்த 46,000 ரூபாய் காசு வந்து நாங்கள் பெருமைப்படுறோம்.
காசு உதவி செஞ்சவருக்கு நன்றி. என்ற ஒப்ரசத்து உதவிக்கு செஞ்சதுக்கு நன்றி.
ஓகே அம்மா, நீங்கள் வந்து அதாவது இவங்க மன கஷ்டப்படுற மாதிரி நீங்கள் எதுவும் பேசாதீங்க. தெரிந்தானே எல்லாமே வந்து இயற்கையாக நடக்கிறது, அவங்களா விரும்பி எதுவும் ஏற்றுக்கொள்கிறது கிடையாது. ஸோ இந்த ஒரு நோயும் வந்து இயற்கையாக வந்தது. ஸோ அதை குறித்து நம்ம அவங்கள்ட்ட ஏற்கனவே உடம்பால் பாதிக்கப்பட்டிருக்காங்க, மனசால் பாதிக்கப்படுற அளவுக்கு நம்ம எதுவும் பேசக்கூடாது. ஸோ வந்து நாங்களும் எங்களால் முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணுறோம், மேலதிக உதவிகள் ஏதாச்சும் கொண்டு சேர்க்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு. உண்மையிலே நாங்கள் இன்றைக்கி காண்பிச்சிருந்த இந்த ஒரு காணொலியில் வந்து நீங்கள் மனசங்கடப்படுற மாதிரி ஏதாச்சும் பேசியிருந்தாலும் காணொலிகளை காண்பிச்சிருந்தாலும் அதுக்கு மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறோம். அண்ட் அது தாண்டி இந்த ஒரு வீடியோ வந்து நிறைய பேருக்கு போய் சேரக்கூடிய மாதிரி நம்மளோட வீடியோ வந்து ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. நாங்கள் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.